காலையில் ஹெல்த்தியான பிரேக்பாஸ்ட் பண்ணியாச்சுங்க. 1 கப்பு பாசி பயிரும் 1 கப்பு கடலை மாவும் இருந்தால் போதும், பிரேக்பாஸ்ட் ரெடிங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நம்ம அடைக்கி ஊற போட்டு நம்ம அரைச்சி சுடதோட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டன்ட்டு அடைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. வெஜிடபிள்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாசி பருப்பும் கடலை மாவு வச்சு பிரேக்பாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அடை மாதிரி பண்ணிங்கன்னா வெஜிடபிள் எல்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்திங்க சாப்பிட்றது, ஆரோக்கியமான பிரேக்பாஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளும் சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அக்னி சமையல்னு ஒரு channel இருக்குது எங்களுக்கு, அதை பாருங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ தேவையான பொருட்கள் வந்து 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரவா அரை கப்பு, அரை கப்பு தயிர், ஒரு தக்காளி, ஒரு கேரட்டு, அப்புறமா கடலை மாவு 1 கப்பு, கேப்சிகம், பட்டாணிங்க. பட்டாணியை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தான். பாசி பயிர் வந்து 1 டம்ளர் எடுத்துருக்காங்க. இது 1 மணி நேரம் ஊற போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கணும். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். பவுலில் ஆட் பண்ணியாச்சு. தேவையான பொருட்களை இதில் ஆட் பண்ணிடலாங்க. கடலை மாவு 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு பயிர் போட்டிருந்தேன். 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். 3/4 கப்பு தயிர் எடுத்திருக்கேங்க, கட்டியான தயிர். அப்புறமா மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி. இப்போ பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணிங்க கொஞ்சம் வேக வச்சு போட்டிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி உள்ளுக்க இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன் கட் பண்ணி சின்னதாட்டு. கேப்சிகம் பாதி கேப்சிகம், ஒரு கேரட்டு, 2 வெங்காயங்க, சின்ன வெங்காயமாக 2 வெங்காயம். இஞ்சி வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து போடுங்க. பச்சை மிளகாய் 2 மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழை போதுமான அளவு போட்டுக்கோங்க, நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கஸ்தூரி மேத்திங்க, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகங்க. சாட்டு மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். சாட் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடலாங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப அப்பப்போ ஊற்றிக்கிடணும். ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றக்கூடாது. இது கட்டியாக தான் வேணும் நமக்கு அடை மாதிரி சுடுறதுக்கு. நைட்டு டின்னருக்கு பண்ணலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க பாசிப்பயிறு போட்டு பண்ணதுனால. இப்போ இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, தேங்காய் ஒரு சின்ன துண்டு தேங்காவை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க, பொட்டுக்கடலை, உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடணுங்க. தண்ணி விட்டு நமக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவை அந்த அளவுக்கு போட்டு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. அடைக்கு வந்து கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. கடாயை அடுப்பில் வச்சுட்டு சட்னியை தாளசம் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலைங்க தாளிச்சாச்சு. இப்போ அடையை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடைக்கு வந்து சோடாங்க, பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நிறைய போடாதீங்க. பாசி பருப்பு வந்து போட்டுக்கனால நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு மாவுக்கு 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெள்ளை எள்ளுங்க. வெள்ளை எள்ளு வந்து ஹெல்த்திங்க ரொம்ப. கருவேப்பிலை தழையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. லேசாக சட சட்டுன்னு பொரியவும் நம்ம மாவை ஆட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். லேசாக இந்த மாதிரி தட்டி கொடுங்க, அடை மாதிரி இருக்கணும்.
ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் வேக விட்டு நம்ம திருப்பி போட்டுடணும். சூப்பராக இருக்குங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்புறமா ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்தோம்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க அடகு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இன்னொன்று ஊற்றிக்கலாம். 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிட்டு எள்ளு தூவிக்கங்க. கருவேப்பிலை தலையும் தூவிட்டு மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவை ஆட் பண்ணிட்டு லேசாக அப்படி தட்டி கொடுங்க. ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு உப்பி வந்துடுங்க. இப்போ மூடி வச்சு வேக வச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் ஊற்றி வேக வைக்கணும், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் அடை ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஹெல்த்தியான பிரேக்பாஸ்ட் ரெடி. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். அடைனாலே தேங்காய் சட்னி தாங்க. சாம்பார் இதெல்லாம் எடுப்படாது. சட்னி வச்சுக்கோங்க. பார்க்கையில எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. பட்டாணி, கேரட்டு, கேப்சிகம்லாம் போட்டுக்கனால நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. இது கூட நீங்கள் முட்டைக்கோஸ் போடலாம், சொரைக்காய் போடலாம், சவு சவுக்காய் போடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.